Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு குருமா ரெசிபி செய்ய போகிறோம். இந்த குருமா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். காலையில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா 3 நேரத்துக்கும் இதையே வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துகிட்டு அதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இது குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட சேர்க்குறதுக்கு மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் எல்லாத்தையும் சீவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் நல்லா வெந்து லைட்டாக நிறம் மாதிரி செவக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துட்டு லைட்டாக நிறம் மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது குருமா தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டை இந்த மாதிரி டைரெக்டாக சேர்க்கும்போது அது அடியில் பிடிக்கும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும் போது கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா அடி பிடிச்சி வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, நல்லா வெந்து வந்திருக்கு. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயத்தை ஏற்கனவே வதக்கிட்டு தாங்க அரைச்சிருக்கிறோம். அதனால் திரும்பவும் இதை வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த இஞ்சி பூண்டோட இந்த வெங்காய பேஸ்ட் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டாலே போதும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட 3 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய சைஸில் ஒரு தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வேக விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் முழுமையாக நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 5 முந்திரி பருப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச தக்காளியும் முழுமையாக வெந்து வந்திருக்கு. நல்லா குழைவாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட தக்காளி இருக்கிறதே தெரியல பாருங்கள். இந்த அளவுக்கு வேக விடணும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கலந்துக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பட்டாணி, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு குருமா என்ன திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குருமா ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் திக்னஸில் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் இதை கடாயில் செய்யலாங்க. கடாயில் செய்கிறதா இருந்தால் உருளைக்கிழங்கு பட்டாணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ இதில் பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா தக தகன்னு வந்திருக்குன்னு. அதோட கன்சிஸ்டன்சியும் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டாணி urulaikilangu kurma நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.